Hi friends, group two preparation start பண்ணிட்டோம். ஸோ Current affairs பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும் அரசு. ஸோ அந்த வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தோட பெயர் வந்து உங்களுடன் ஸ்டாலின். தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் இந்த திட்டத்து மூலமாக அமைக்கிறாங்க. நகர்ப்புறங்களில் பதிமூணு துறைகள், நாற்பத்தி மூணு சேவைகள். கிராமப்புறங்களில் பதினைந்து துறைகள், நாற்பத்தி ஆறு சேவைகள். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. காமராஜருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கல்வி வளர்ச்சி நாள் அன்னைக்கு தொடங்கியிருக்கிறாங்க. இடம் சிதம்பரம், சிதம்பரத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதோடைய நோக்கம்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அரசு அலுவலகங்களுக்கு செல்லாமல் அரசு சேவைகளை நேரடியாக வீடு தேடி பெறும் வகையில் செயல்படுதல். ஸோ நான் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு நம்ம போய் அலையாமல் கவர்மெண்ட்டே வீடு வீடாக நம்மளை தேடி வர்றதுக்கான ஒரு திட்டமாக இதை சொல்லியிருக்காங்க. இதில் முக்கிய சேவைகள்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், மூப்புத்தொகை, வேலைவாய்ப்பு அட்டை, மருத்துவ சேவைகள், மகளிர் உரிமை தொகை திட்டம், சமூக நலத்திட்டங்கள், இதுக்கான சேவைகள் இந்த முகாமில் வழங்கப்படுகிறது. அடுத்தது இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், புறநகர் மக்கள் மற்றும் கிராமப்புற மக்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தமிழ்நாடு அரசுடைய குறைதீர் திட்டங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்வரின் முகவரி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கினாங்க சென்னையில். முதல்வரின் டேஷ்போர்டு திட்டம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. உங்கள் தொகுதியில் முதல்வர் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் கழித்து கரெக்டாக அதை செலிப்ரேட் பண்ணுற வகையில் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்க சென்னையில். கள ஆய்வில் முதலமைச்சர் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேலூரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. மக்களுடன் முதல்வர் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கோவையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் இது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி வச்சாங்க. நீங்கள் நலமா திட்டம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. எளிமை ஆளுமை திட்டம் இது ரீசண்டாக குறைதீர் திட்டமாக ஸ்டார்ட் பண்ணது இருபத்தி ஒம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து குறைதீர் திட்டங்கள். உங்களுடன் ஸ்டாலின் போலவே இதுவும் வந்து ஒரு குறைதீர் திட்டங்களாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.